மகளிர் உரிமை தொகை திட்டம் உள்ளிட்ட தமிழகத்தில் செயல்படுத்தப்பட்டு வரும் சிறப்பு திட்டங்கள் குறித்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உயர் அதிகாரிகளுடன் ஆலோசனை நடத்தினார். பெண்களுக்கு மாதந்தோறும் 1000 ரூபாய் வழங்கும் மகளிர் உரிமை தொகை திட்டம், பொதுமக்களை அமைச்சர்கள் மற்றும் அதிகாரிகள் நேரடியாக தொடர்பு கொண்டு திட்டங்கள் குறித்து கேட்கும் நீங்கள் நலமா மற்றும் முதல்வரின் முகவரி உள்ளிட்ட பல்வேறு சிறப்பு திட்டங்கள் குறித்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இன்று ஆலோசனை நடத்தினார். தலைமைச் செயலகத்தில் நடைபெற்ற இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் தலைமைச் செயலாளர் சிவ்தாஸ் மீனா மற்றும் சம்பந்தப்பட்ட துறைகளின் உயர் அதிகாரிகள் கலந்து கொண்டனர். அப்போது திட்டங்களின் செயல்பாடு குறித்து கேட்டறிந்த முதலமைச்சர் பயனாளிகள் சிலரை தொடர்பு கொண்டு அரசின் திட்டங்கள் எளிமையாக சென்றடைகிறதா என்பது குறித்து கலந்துரையாடினார்.
சொல்லுங்க சார்.
சஞ்சய்.
சஞ்சய் வந்து ஸ்கூலுக்கு போயிருக்காங்க. நான் சஞ்சயோட அம்மா பேசுறேன்.
நான் முதலமைச்சர் பேசுறேன், மு.க. ஸ்டாலின்.
சொல்லுங்க சார்.
வணக்கம் வணக்கம். என்ன பண்றீங்கம்மா நீங்க?
வீட்டு வேலை பார்த்துட்டு இருக்கேன் சார்.
பையன் எந்த ஸ்கூல்ல படிக்கிறாப்ல?
National school sir.
சரி சரி சரி. இந்த மாதாந்திர பராமரிப்பு உதவித்தொகைலாம் வாங்குறீங்களாமா?
வருதுங்க சார்.
எவ்வளவு வருது?
1500 ரூபாய் வருது சார்.
தொடர்ந்து வருதா?
தொடர்ந்து வருது சார்.
பேங்க் மூலமா வருதா, போஸ்ட் ஆபீஸ் மூலமா வருதா?
பேங்க் மூலியம் தான் சார்.
பயனுள்ளதா இருக்கா உங்களுக்கு இந்த தொகை?
ரொம்ப உதவியா இருக்கு சார்.
சரி சரி சரி. மாற்றுத்திறனாளி அலுவலகத்தில் அதிகாரி வந்து சரியா முறையா உங்களை நடத்துறாங்களா?
அதெல்லாம் கரெக்டா மெயின்டைன் பண்றாங்க.
வேற ஏதாவது கருத்து சொல்ல வேண்டியிருக்கா உங்களுக்கு?
உங்களை நேர்ல பார்த்து பேசணும்னு தான் ஆசையா இருக்கு.
சரிம்மா, கலைஞர் உரிமை தொகை கொடுக்குறமே வருதா உங்களுக்கு?
அந்த பணமும் வருது. கூட பிறந்த அண்ணன் மாதிரி நீங்க, எங்களுக்கு அந்த பணமும் வருது. ரொம்ப உதவியா இருக்கு எங்களுக்கு.
சரி சரி. மாசம் மாசம்.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.